Water apple அப்படின்றது ஒரு சின்ன மணி ஷேப்ல இருக்கக்கூடிய ஒரு பழம்னு சொல்லலாம். இது பளபளப்பான இளஞ்சிவப்பு நிறத்துல ரோஜா பூ வாசனையோட இருக்கும். இதுல ஏராளமான ஊட்டச்சத்துக்களும் இருக்கு. இன்னைக்கான வீடியோல நம்ம வாட்டர் ஆப்பிள்ல இருக்கக்கூடிய எட்டு வகையான நன்மைகளை பத்தி டீட்டெயிலா தெரிஞ்சுக்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னால வீடியோக்கு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணக்கூடிய ஹெல்த் அண்ட் பியூட்டி tips பத்தி உங்களுக்கு ரெகுலரா தெரிய வரும். வாட்டர் ஆப்பிள்ல vitamins, minerals, fibres, carbohydrate and proteins மாதிரி அத்தியாவசியமான நியூட்ரிஷன்ஸ் வந்து இருக்கு. water apple குறைஞ்ச கொழுப்பு அண்ட் குறைஞ்ச கலோரிகளை கொண்ட ஒரு பழம். இதுல தோராயமா நைன்டி பர்சன்டேஜ் தண்ணீரும் இருக்கு. ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் என்னன்னா, இதுல உள்ள விட்டமின் சி சத்து ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டிருக்கு. இது உடல்ல உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களோட போராடி உடல்ல ஆரோக்கியமா வைக்குது. இதய ஆரோக்கியத்துக்கும் உதவுது. இதயத்தோட சீரான செயல்பாட்டை அப்கிரேட் பண்ணவும் ஹெல்ப் பண்ணுது. பக்கவாதம் அண்ட் சரும அலர்ஜி வரக்கூடிய வாய்ப்புகளையும் குறைக்குது. செகண்ட் ஒன், இதுல உள்ள ஃபைபர்ஸ் செரிமான அமைப்புக்கு உதவுது. இதனால குடல் சீரா செயல்பட்டு மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாம பாத்துக்கும். அண்ட் அதே போல ஆரோக்கியமான உடல் எடையை பராமரிக்கவும் இது உதவுது. தேர்ட் ஒன், நீரிழிவு நோயாளிகளுக்கு இந்த பழம் ரொம்பவே நல்ல நன்மையை செய்யுது. நீரிழிவு நோயாளிகளோட ரத்த சர்க்கரை அளவை வந்து குறைக்குது. ஃபோர்த் ஒன், வெயில் காலத்துல ஏற்படுற சன் ஸ்ட்ரோக்கிற்கு water apple அருமருந்தா திகழுது. இதுல நைன்டி பர்சன்டேஜ் தண்ணீர் வந்து இருக்கு. சோ வெப்பமான காலகட்டங்கள்ல தாகத்தை தணிக்க உதவுது. ஃபிஃப்த் ஒன், உடல்ல உள்ள நச்சுக்களை நீக்கி கல்லீரல் நோய்களை சமாளிக்க உதவுது. இதுல இருக்க நுண்ணுயிர் எதிர்ப்பு செயல் தொற்று நோயை உண்டாக்கும் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடி நோயை தடுக்குது. சிக்ஸ்த் ஒன், இந்த பழத்துல உள்ள விட்டமின் சி ரத்தத்துல உள்ள ஒயிட் பிளட் செல்ஸோட உற்பத்தியை அப்கிரேட் பண்றது மட்டும் இல்லாம நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்குது. இதுல அதிக அளவு பொட்டாசியம் வந்து இருக்கு. சோ தசைகளை பாதுகாக்கிறது மட்டும் இல்லாம தசை பிடிப்புகளையும் குறைக்குது. செவன்த் ஒன், இதுல உள்ள விட்டமின் பி த்ரீ தீங்கு விளைவிக்கும் கொழுப்பு மூலக்கூறுகளை வந்து குறைக்குது. அதனால உடல்ல நல்ல கொழுப்போட உற்பத்தி அதிகரிக்கும். இதனால வந்து இதயம் வந்து ஆரோக்கியமா செயல்பட உதவுது. லாஸ்ட் ஒன், இதுல vitamin A and vitamin C மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து இருக்கிறதுனால இது சருமத்தோட வறட்சியை குறைச்சி இளமையான தோற்றத்தையும் அளிக்குது. இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா Voice of Aparna மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.